தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. இந்த நிகழ்கால ரட்சிப்புல வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய காரியங்களை வேதத்திலிருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். மத்தேயு 20ஆம் அதிகாரத்தில ஆண்டவரோடு கூட இருந்த இரண்டு சீசர்களுடைய தாய் வந்து, ஆண்டவரே, உம்முடைய வருகையின் போது உம்முடைய ராஜ்யத்தில உமது வலது பக்கத்தில் என்னுடைய ஒரு மகனும் உம்முடைய இடது பக்கத்தில் என்னுடைய மற்ற மகனும் இருக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுதலை கேட்கும்போது, அங்கு அவர்களோடு இருந்த மற்ற 10 பேரும் எரிச்சலாவதைக் கண்டு என் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். 24வது வசனத்திலிருந்து, மற்ற 10 பேரும் அதை கேட்டு அந்த இரண்டு சகோதரர் பேரும் எரிச்சலானார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை கிட்ட வர செய்து, புறஜாதியாருடைய அதிகாரிகள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள் என்றும் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்றும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களில் எவனாயிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். உங்களில் எவனாயிலும் முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். இங்கே அவர்கள் எரிச்சலாவதை, அவர்கள் தாங்கள் பெரிய இடத்துல இருக்க வேண்டும், தாங்களை ஒரு பெரியவர்களாக காட்ட வேண்டும் என்று ஆசைப்படும் போது ஆண்டவர் இங்கே ஒரு காரியத்தை சொல்றாரு. உலகத்துல உள்ள அதிகாரிகள் தான் தங்களுடைய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு தங்களுக்கு கீழே இருக்கிறவர்களை தங்களை அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களை ஆளுவதை செய்வதை இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். இருமாப்பாய் ஆளுகிறார்கள், கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்று சொல்லிவிட்டு, மனுஷகுமாரனாகிய தெய்வமாகிய நானே ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்தேன் என்பதாக அங்கு சொல்லுகிறார்.
அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்ய. என்ன, ஆண்டவராகிய இயேசு மற்றவங்களை வச்சு ஒரு காரியத்தை, ஒரு வேலையை வேண்டுவதற்கோ, மற்றவங்களை கடினப்படுத்துவதற்கோ, மற்றவங்க மேல் அதிகாரியாய் இருப்பதற்கோ, மற்றவனுக்கு தன்னை ஒரு பெரியவனாக காண்பித்து தன்னுடைய வல்லமை, அதிகாரத்தை, தன்னுடைய காரியத்தை செலுத்துவதற்கோ அவர் வரல. மாறாக அவர் ஊழியம் செய்யும்படி வந்தார் என்று தெய்வம் மனுஷருக்கு சொல்றார். அப்ப இந்த தெய்வத்துக்கு ஊழியம் செய்கிற நாங்க அநேகர் எவ்வளவு பெருமைக்குரியவர்களாகவும் தான் நினைத்ததுதான் நடக்க வேண்டும் என்றும், தன்னுடைய அதிகாரம் தான் நடக்க வேண்டும், ஆளுகை தான் நடக்க வேண்டும், விருப்பம் தான் நடக்க வேண்டும் என்று தன்னிடத்தில் வருகிறவர்களை இருமாப்பாய் ஆளுகை செய்வதை நாங்கள் அநேக இடங்கள்ல பார்த்திருக்கிறோம். இயேசுவே தான் அப்படி செய்வதற்கு வரையில்லைன்னு சொல்லும்போது, அவரால் அழைக்கப்பட்டு அவரிடத்திலிருந்து ஒரு ஊழியத்தை பெற்றுக்கொண்ட நாங்க, அல்லது அவருடைய அழைப்பை பெற்று பிள்ளைகளாக மாறும்படி அதிகாரம் பெற்றுக்கொண்ட நாங்க எவ்வளவு தாழ்மையாய் இருக்க வேண்டும் என்றும், நாங்கள் ஊழியம் கொள்ளுகிறவர்களாய் அல்லாமல் ஊழியம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்றும் என் ஆண்டவர் இங்கே கற்றுத் தருகிறார். இந்த தாழ்மையை ரட்சிப்பில வாழுகின்ற எங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும், அல்லது ஊழியம் செய்கிற எங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும் என்று என் ஆண்டவர் இங்கே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இதை அறிந்து உணர்ந்து புரிந்து நாங்களும் அப்படியாக வாழ ஆவியானவர் தொடர்ந்து உங்களை வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.